இந்த உலகத்திலே இருந்த பிரமாண்டமான சாம்ராஜ்யங்களில் ஒன்று தான் பாரசீக மன்னன் கிஸ்ராவுடைய சாம்ராஜ்யம். இந்த கிஸ்ராவுக்கு இஸ்லாமிய அழைப்பு கடிதத்தை ஒரு சஹாபி இடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து அனுப்பினார்கள். அந்த கடிதத்தை வாசித்தவுடன் கிஸ்ரா நபி அவர்களுடைய கடிதத்தை கிழித்தெறிந்தான். இதன் காரணமாக அல்லாஹ் கிஸ்ராவுடைய ஆட்சியை கிழித்தெறிய வைத்தான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை நிகழ்ந்ததற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூர தேசங்களிலே இருக்கக்கூடிய அரசர்களுக்கு இஸ்லாமிய அழைப்பு கடிதத்தை எழுதினார்கள். அந்த அரசர்மார்களுக்கு ஒவ்வொரு சஹாபியை தேர்ந்தெடுத்து அந்த இஸ்லாமிய அழைப்பு கடிதத்தை கொடுக்குமாறு கொடுத்தார்கள். இந்த அடிப்படையில் அம்ர் இப்னு உமையா அத்-தம்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய இஸ்லாமிய அழைப்பு கடிதத்தை அபிசீனியா நாட்டு மன்னர் நஜாஷி இடத்திலே கொண்டு சென்றார்கள். இதே போல ஹாத்தப் இப்னு அபி பல்தஆ ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈஜிப்ட் நாட்டு மன்னன் இஸ்கந்தரியாவுடைய மன்னரான முகௌகிஸிடம் இஸ்லாமிய அழைப்பு கடிதத்தை எடுத்துச் சென்றார்கள். அப்துல்லா பின் ஹுதாஃபத்து சஹ்மி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாரசீக மன்னன் கிஸ்ராவிடத்திலே இஸ்லாமிய அழைப்பு கடிதத்தை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். இதே போல திஹ்யத்துல் கல்வி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரோமாபுரி மன்னன் ஹெர்கியூலஸிடம் இஸ்லாமிய அழைப்பு கடிதத்தை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். அலா பின் ஹதரமி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பஹ்ரைன் நாட்டு ஆளுநரிடம் இஸ்லாமிய அழைப்பு கடிதத்தை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். இதே போல சலீத் இப்னு அம்ர் அல் ஆமிரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமாமா நாட்டு மன்னன் ஹவுதா பின் அலி இடத்திலே இஸ்லாமிய அழைப்பு கடிதத்தை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். இதே போல ஷஜா பின் வஹப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியா நாட்டு மன்னர் ஹாரிஸ் இப்னு அபி ஷமர் அல் கஸ்ஸான் இடத்திலே இஸ்லாமிய அழைப்பு கடிதத்தை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். இதே போல அம்ர் இப்னு ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒமான் நாட்டு மன்னர் ஜெய்ஃபர் அவருடைய சகோதரர் அப்து இடத்திலே இஸ்லாமிய அழைப்பு கடிதத்தை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். இப்படி செல்லும் பொழுது பலர் பல விதத்திலே நடந்து கொண்டார்கள். இந்த அடிப்படையில் கிஸ்ரா மன்னனுக்கு அனுப்ப வேண்டிய கடிதத்தை அப்துல்லா பின் ஹுதாஃபத்து சஹ்மி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக நபி அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். இந்த கடிதத்தை நேரடியாக கிஸ்ராவிடம் அப்துல்லா பின் ஹுதாஃபத்து சஹ்மி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்தார்களா அல்லது பஹ்ரைன் அரசனிடத்திலே கொடுத்து அவன் தன் ஆள் மூலமாக கிஸ்ராவுக்கு அனுப்பினானா என்ற விடயத்திலே கருத்து வேற்றுமைகள் இருக்கின்றன. எது எப்படி இருந்தாலும் நபி அவர்களுடைய கடிதம் கிஸ்ராவிடத்திலே கொண்டு சென்றது. அந்த பொறுப்பை நபி அவர்கள் அப்துல்லா பின் ஹுதாஃபத்து சஹ்மி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கொடுத்திருந்தார்கள். அந்த கடிதத்தை எடுத்து பிரித்து பார்த்த கிஸ்ரா அதிலே இருப்பதை வாசித்தான். அதிலே என்ன எழுதப்பட்டிருந்தது என்றால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் மின் முஹம்மதின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா கிஸ்ரா அதீமி ஃபாரிஸ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு இந்த கடிதத்தை நான் எழுதுகிறேன். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாரசீக மன்னன் கிஸ்ராவுக்கு எழுதி கொள்ளக்கூடிய கடிதம் என்னவென்றால், சலாமுன் அலா மனித்தபஅல் ஹுதா, நேர்வழியை பின்பற்றக்கூடியவரின் மீது சாந்தி உண்டாகட்டும். வ ஆமன பில்லாஹி வரசூலிஹி, அல்லாஹ்வை கொண்டும் அவனுடைய தூதரை கொண்டும் ஈமான் கொள்ளக்கூடியவரின் மீதும் சாந்தி உண்டாகட்டும். வ ஷஹிதன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை யாரும் கிடையாது. நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதரும் அவனுடைய அடிமை என்றும் யார் சாட்சி சொல்கிறாரோ இவரின் மீதும் சாந்தி உண்டாகட்டும். ஃபஇன்னி அன ரசூலுல்லாஹி இலன் நாசி காஃபத்தன், நிச்சயமாக நான் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தின் பக்கம் அனுப்பப்பட்ட அல்லாஹுடைய தூதன். லியுன்திர மன்கான ஹய்ய வ யஹிக்கல் கௌலு அலல் காஃபிரீன், உயிரோடு இருக்கக்கூடியவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காகவும் இறை நிராகரிப்பாளர்களுக்கு அவனுடைய தண்டனையின் வாக்கு உறுதியாகுவதற்காகவும் என்னை அனுப்பியிருக்கிறான். எனவே ஃபஅஸ்லிம் தஸ்லம், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஈடேற்றம் பெற்று விடுவீர்கள். ஃபைன் அபைத்த, இதற்கு நீங்கள் மறுப்பு தெரிவித்தீர்கள் என்றால் ஃபஇன்னமா அலைக்க இஸ்மல் மஜூசியின், நெருப்பை வணங்கக்கூடிய அனைவருடைய பாவங்களும் உங்களையே சாரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கடிதத்தில் எழுதியிருந்தார்கள். இந்த கடிதத்தை படித்து பார்த்ததும் கிஸ்ரா அந்த கடிதத்தை கிழித்தெறிந்தான். அதற்கு பிறகு பெருமையுடன், என்னுடைய குடிமக்களிலே இருக்கக்கூடிய ஒரு கேவலமான அடிமை என்னுடைய பேருக்கு முன்னால் அவருடைய பேரை எழுதுவதா என்ற ஆணவத்துடன் பேசியிருந்தான். அதற்கு என்ன காரணம் என்றால், கடிதத்திலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாரசீக மன்னன் கிஸ்ராவுக்கு எழுதி கொள்ளக்கூடிய கடிதம் என்று தன்னுடைய பெயரை முற்படுத்தியிருந்தார்கள். இது அவனுக்கு கேவலமாக தெரிந்தது. இதை அவன் துச்சமாக கருதி கடிதத்தை கிழித்தெறிந்தான். இந்த செய்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்த பொழுது கிஸ்ராவுடைய ஆட்சியையும் அல்லாஹ் கிழித்தெறிவானாக என்று கூறினார்கள். அதே போல கிஸ்ராவுடைய ஆட்சியிலும் நடந்தது. கண்ணியமானவர்களே, இந்த நிகழ்வுக்கு பிறகு கிஸ்ரா மன்னன் யமன் தேசத்திலே இருந்த தன்னுடைய ஆளுநருக்கு ஒரு கடிதத்தை எழுதினான். உன்னிடத்திலே இருக்கக்கூடிய இரண்டு துணிச்சலான வீரர்களை ஹிஜாஸ் பகுதியிலே இருக்கக்கூடிய இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அனுப்பிவை, அவ்விருவரும் சென்று அந்த முஹம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்னிடத்திலே கூட்டிக் கொண்டு வர வேண்டும் என்று எழுதியிருந்தான். இந்த அடிப்படையில் யமன் தேசத்திலே இருந்த பாதான் என்ன செய்தான்? தன்னிடத்திலே இருந்த துணிச்சல் மிக்க இருவரை மதீனாவுக்கு அனுப்பி வைத்தான். இந்த இருவரில் ஒருவனுடைய பேர் கெஹர்மான் பான்வை. இவன் பாரிசி மொழியையும் கணக்கையும் நன்கு அறிந்திருந்தான். மற்றவருடைய பேர் ஹுர் ஹுசுர். இந்த இருவரும் தான் மதீனாவுக்கு வந்து நபி அவர்களை கிஸ்ராவிடத்திலே கூட்டிச் செல்வதற்காக வந்தார்கள். பிறகு இருவரும் மதீனாவுக்கு வந்து நபி அவர்களை சந்தித்த பொழுது அந்த இருவரில் ஒருவன் நபி அவர்களை பார்த்து, அரசர்களுக்கெல்லாம் அரசனாகிய கிஸ்ரா மன்னன் தன்னுடைய ஆளுநராகிய பாதானுக்கு ஒரு கடிதத்தை எழுதி, உங்களிடத்திலே இருக்கக்கூடிய துணிச்சல் மிக்க இருவரை மதீனாவுக்கு அனுப்பி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலே கூட்டி வரும்படி எழுதியிருந்தார். அந்த அடிப்படையிலே பாதான் எம் இருவரை உங்களிடத்திலே அனுப்பியிருந்தார். ஆகவே எங்களிடத்திலே நீங்கள் உடனடியாக புறப்பட்டு கிஸ்ராவிடத்திலே செல்ல வேண்டும் என்று சொல்லி இன்னும் பல எச்சரிக்கையான வார்த்தைகளையும் நபி அவர்களின் மீது இந்த இருவரும் கூறினார்கள். இவர்கள் சொன்ன இந்த வார்த்தைகளை எல்லாம் பொறுமையாக கேட்டுவிட்டு ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இருவரை பார்த்து, நாளை வந்து என்னை நீங்கள் இருவரும் சந்தியுங்கள் என்று சொன்னார்கள். இதற்கு பிறகு அந்த இருவரும் சென்று விட்டார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் பாரசீகத்திற்கும் ரோமாபுரிக்கும் மத்தியிலே பெரும் சண்டை நடந்து கொண்டிருந்தது. ரோமாபுரி மன்னர் கைசருடைய படை பாரசீக மன்னன் கிஸ்ராவுடைய படையை தோல்வியடைய செய்தது. இதன் காரணமாக பாரசீகம் பெரும் தோல்வியை சந்தித்தது. இதற்கு பிறகு பாரசீக மன்னன் கிஸ்ராவுக்கு எதிராக தன்னுடைய குடும்பத்துக்குள்ளாலே கிளர்ச்சி ஏற்பட ஆரம்பித்தது. இந்த அடிப்படையில் ஷேர்வை என்ன செய்தான்? தன்னுடைய தகப்பன் கிஸ்ராவை கொலை செய்துவிட்டு அடுத்த அரசனாக பதவியேற்றான். இது ஹிஜ்ரி 7 ஜுமாதுல் ஊலா பிறை 10 செவ்வாய்க்கிழமை இரவு நடந்தது. இந்த விடயத்தை வஹி மூலமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்தினான். மறுநாள் இந்த இரண்டு தூதர்களும் நபி அவர்களிடத்திலே வந்த பொழுது நடந்த விடயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இருவருக்கும் சொன்னதும் அவர்களுக்கு கோபம் ஏற்பட்டது. நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்? நீங்கள் தெரிந்து தான் கூறுகிறீர்களா? நாங்கள் மிருதுவாகத்தான் உங்களிடத்திலே பல தண்டனைகளை பற்றி கூறியிருந்தோம். இதற்கு பிறகு எங்களுடைய விடயங்கள் கடினமாக இருக்கும் என்றெல்லாம் இவர்கள் சொல்ல ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு அந்த இருவரும் இது சம்பந்தமாக நம்முடைய கவர்னருக்கு கடிதத்தை எழுதலாமா என்று கேட்டதும் அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாராளமாக எழுதுங்கள், இந்த விடயத்தையும் என் சார்பாக அவருக்கு நீங்கள் எழுதி அனுப்புங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது என்ன விடயம் என்றால், என்னுடைய மார்க்கமும் என்னுடைய ஆட்சியும் கிஸ்ராவுடைய ஆட்சி எதுவரை இருக்கிறதோ அதுவரை சென்றடையும், எதுவரை குதிரைகளும் ஒட்டகங்களும் செல்ல முடியுமோ அதுவரை இந்த இஸ்லாம் சென்றடையும். அந்த கிஸ்ரா மன்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால், அதாவது தற்பொழுது அந்த கிஸ்ராவுடைய மன்னனாகிய ஷேர்வை இவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவனுக்குடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளை அவனுக்கே நான் கொடுத்து விடுவேன், அவருடைய இனத்தை சேர்ந்தவர்களுக்கு அவரையே நான் அரசராக்கியும் விடுவேன் என்ற விடயத்தையும் சொல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பிறகு இருவரும் உடனடியாக மதீனாவை விட்டு சென்று பாதானிடத்திலே சென்றடைந்தார்கள். நபி அவர்கள் சொன்ன எல்லா விடயத்தையும் அச்சு பிசகாமல் சொன்னார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஷேர்வைகிடத்திலிருந்து ஒரு கடிதம் பாதானிடத்திலே வந்தது. அந்த கடிதத்திலே ஷேர்வை என்ன எழுதியிருந்தான் என்றால், என்னுடைய தந்தையை கொன்று நான் ஆட்சியை கைப்பற்றி விட்டேன், ஆகவே என்னுடைய தந்தை யாருடைய விடயத்திலே சொல்லியிருந்தாரோ அவருடைய விடயத்திலே அவசரப்பட்டு விடாதே, அவசரப்பட்டு பழிப்பு வார்த்தைகளை பேசி விடாதே, சற்று பொறு என்று ஷேர்வை அந்த கடிதத்தில் எழுதியிருந்தான். இதை கேட்ட பாதானுக்கும் அந்த இருவருக்கும் பெரும் ஆச்சரியம் ஏற்பட்டது. கிஸ்ராவுடைய மரண செய்தி தற்பொழுது தான் எங்களுக்கே வந்திருக்கிறது, ஆனால் மதீனாவிலே இருந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி தெரிந்தது என்று அவர்கள் குழம்பி போயிருந்தார்கள். ஆகவே நபி அவர்களுடைய கடிதத்தை கிழித்தான், நபி அவர்களுடைய கடிதத்தை அவமதித்தான், அல்லாஹ் ஆட்சியை சுக்கூனூராக மாற்றினான். கண்ணியமானவர்களே, எனவே இது போன்ற இன்னும் வரலாற்றிலே ஏகப்பட்ட விடயங்கள் இருக்கின்றன. வரக்கூடிய பதிவுகளில் ஒவ்வொன்றையும் தெளிவாக பார்ப்போம். ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக எடுத்து அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.